அடுத்த செய்தியாக நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையைச் சேர்ந்த ஒரு ஒரு ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பள்ளி மாணவன் சார். இவனுக்கு வந்து இவனுடைய தாய் வந்து மூன்றாவதாக வேற்று மதத்தைச் சேர்ந்த ஒருத்தவரை திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த நபரால் இந்த ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த தாயே என்ன பண்றாங்கன்னா, நீ வந்து அவர் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடியாத பட்சத்துல அந்த பையனுக்கு வந்து பிறப்புறப்புல சூடு வச்சிருக்காங்க. இதெல்லாம் தெரிய வர அந்த அந்த ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய பையனின் பாட்டி வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இதை கம்ப்ளைண்டா எடுத்துக்கோங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த காவல் காவலர்களும் சரி அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்டா எடுக்கிறதுக்கே தயங்குறாங்க. இது வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்படலை. இதை பத்தி எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் செய்தி கூட வெளியில வரல. அப்போ இது எந்த மாதிரியான சூழல் தமிழகத்தில் நிலவுது அப்படிங்கிறத நீங்க எப்படி இதை பாக்குறீங்க சார்?
நீங்களே சொல்லிட்டீங்க, அந்த பெண்ணுடைய மூன்றாவது கணவர் வேற்று மதத்தை சார்ந்தவர், மர்ம மதம், அதுக்கு என்ன வேணாலும் அதை கார்டு போட்டுக்கலாம் நம்ம அப்படிங்கிறப்ப நேயர்களுக்கு புரிஞ்சிருக்கோம் அவர் எந்த மதத்தை சார்ந்தவர்னு. இன்னொன்று, எஃப்ஐஆர் போடலை அப்படின்னாலே எந்த மதத்திற்கு பயந்துக்கிட்டு அந்த போலீஸார் அப்போ போடலை அப்படின்னு இதை வந்து யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயமா பார்க்குறோம். ஏன்னா அதனால தான் நம்ம அந்த பையனுடைய பேர் என்னன்னு தெரிஞ்சால் கூட நம்ம இங்கே சொல்ல போகிறதில்ல. அதே போல் அந்த அம்மா வந்து மூணு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நாலு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஏன்னா இது பெரியார் மண்ணுன்னு சொன்னதுனால என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், அது நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த பெண்ணுடைய பேரையும் நம்ம சொல்ல போகிறதில்ல. ஏன்னா அதெல்லாம் வந்து பொது வெளியில் பேசக்கூடாதுன்னு ஒரு சட்டமே இருக்கிறது. அதனால் அதெல்லாம் நம்ம பேச போகிறதில்ல. ஏற்கனவே இரண்டு கணவன்மார்கள் அவங்க இந்து மதத்தை சார்ந்தவர் தான். மூணாவதாக தான் அந்த முஸ் அந்த மாற்று மதம், மர்ம மதம், முஸ்லீம், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, அந்த மதத்தை சார்ந்தவர். இந்த பையனுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்குறாங்க. அவர் அதை சம்மதிக்கவில்லை அப்படிங்கிறதுனால தான் இந்த கொடுமை நடந்திருக்கிறது. ஆரம்பத்தில் எப்பொழுதும் போல போலீஸ் வந்து அவங்க கேஸு யா அதாவது சட்டம் வந்து எல்லாருக்கும் சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் யார் குற்றவாளி, எந்த மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்துட்டு தான் இப்பொழுது காவல் நிலையங்களே அந்த கேஸ் ஃபைல் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு நினைக்குதோ அப்படின்னு நமக்கு தோணுது. ஆரம்பத்தில் அந்த பாட்டி அவங்க வந்து சொன்னதும் அந்த கேஸும் எடுக்கலை. இது சம்பந்தமாக இந்து முன்னணி ஒரு பதிவு தான் சோசியல் மீடியாவில் போட்ட உடனே அவசரம் அவசரமாக சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்குறாங்க. அப்படின்னா இந்த கேஸு அவங்க கைக்கு போய் அதை பெரிய அளவில் எஸ்கலேட் ஆகுமே என்று ஒரு பயத்தில் தான் காவல்துறை செயல்பட்டு, உண்மையாக அந்த குழந்தைக்கு வந்து நீதி கிடைக்கணும்.
நீதி கிடைக்கணும்.
அதாவது போக்சோ வழக்குங்கிறத எப்படி போடுறாங்க, எவ்வளோ இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தனியார் ஸ்கூல் விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த தாளாளரையே கைது பண்ணியிருக்காங்க. காரணம், அவர் போக்சோ அவர் மீது மாணவிகள்லாம் புகார் கொடுத்தாங்க. அந்த போக்சோ வழக்குகளை நம்ம பார்க்குறோம். இன்னொன்று, அந்த பகுதியை சேர்ந்த இந்து முன்னணியை சார்ந்த குற்றாலநாதன் சொன்னார், ஒரு வாரத்திற்கு முன்பு ஒரு வழக்கறிஞர் மீதே போக்சோ குற்றச்சாட்டு வந்த உடனே அவர்களை உடனடியாக கைது செய்தது காவல்துறை. ஆனால் இது ஒரு சாதாரண ஆளு, இவர் மீது ஏன் உங்களுக்கு வழக்கு பதிவு செய்வதற்கு கூட ஒரு தயக்கம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. காரணம், அதற்கு வந்து ஒரு முன்னோட்டமாக பல விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால நம்ம ஏதாவது கேஸ் ஃபைல் பண்ண போய் அவன் ஏதாவது ஒரு இயக்கத்தை சார்ந்தவன, அவன் இயக்கத்தில் காரணே இல்லை என்றால் கூட தங்களுடைய இயக்கத்தை சார்ந்தவனாக வரித்து கொண்டு பல அடிப்படைவாத இஸ்லாமிய கூட்டங்கள் வந்து அங்கே பெரிய அளவு போராட்டம் பண்ணதும் பயந்துக்கிட்டு விட்டுருவாங்க. அந்த ஒரு அச்சத்தில் இவங்க செய்யலையான்னு தெரியல. ஏன்னா ஐம்பத்தி எட்டு பேர் வந்து உடல் சிதறி சாவதற்கும் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கஹீனம் ஆவதற்கும் காரணமான கோவை குண்டு வெடிப்புக்கு காரணமான பயங்கரவாதிகளையே முன்விடுதலை செய்வதற்கு எத்தனைக்கும் இந்த அரசுல இது வந்து அவங்கள பொறுத்தளவு இது ஒரு ஜுஜுபி, இது ஒரு சாதாரண ஒரு வழக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு கேஸை போட்டு நமக்கு எதுக்கு தேவையில்லாத ஏதாவது கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொறிவானே அப்படின்னு அந்த காவல்துறை நினைக்குதான்னு தெரியல. ஆனால் இது வந்து மோசமான ஒரு போக்கு அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. ஆகவே சட்டம் அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். அவசரம் அவசரமாக இந்த மாநில முதல்வரையோ இல்லை அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை பற்றியோ சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டு ஏதாவது சும்மா ஏதாவது சமூக வலைதளத்தில் எழுதினாலேயே அவங்கள பற்றி கா அதிகாலை நாலு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் போய் அரெஸ்ட் செய்யக்கூடிய இந்த காவல்துறை, பாதிக்கப்பட்ட ஒரு ஒன்பது வயசு பையன் போய் புகார் கொடுக்கும் பொழுது அந்த புகாரை கூட பதிவு செய்யாமல் இருக்கிறாருன்னா என்ன காரணம் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியல. இந்த போக்கு வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான். அதாவது மத ரீதியாக அனைத்தையுமே இவர்கள் அணுகுகிறார்களோ காவல்துறை. அதாவது பா ஆள் பலம், அவங்க திடீர்னு வந்து ஒரு நூறு பேருக்கு மேலே வந்து போலீஸ் ஸ்டேஷனை வந்து முற்றுகையிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பார்வை காவல்துறைக்கு இருப்பது நல்லதில்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. இப்போ ஏதோ பதிவு செய்திருக்கோங்கிறாங்க, அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்குமா அப்படிங்கிறத போ போகணும்.